அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் ராஜயோகத்தில் வாழ்க நலமுடன். என் பேர் திவ்யா, சிக்ஸ்டீன்த் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு. ஆனால் மார்னிங் வரும்போதே அப்பா காலையிலேயே வந்து, அம்மா நீ கிளாஸ்க்கு போகிறதுனால இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டாங்க. நான் எதிரே பார்க்கல, நான் கேட்கவும் இல்லை. அதுதான் என்னோடய ஃபஸ்ட் success. அப்போவே எங்கள் வீட்டுக்காரர், திவ்யா பலே பலே போகிறதுக்கு முன்னாடியே என்னோட success வந்துருச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டே கிளாஸ் முடிச்சுட்டு போகும்போது வண்டி வீட்டில் நிற்கிது. அப்பா அங்கே வாங்கி, பாப்பா நீ கேட்டலடா, நான் உனக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்டேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு டே ஒன்லேயே வந்து மார்னிங்கும் எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, ஈவினிங் போகும்போதும் எனக்கு ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அதுலேயே நான் ஓகே ஆ திவ்யா எங்கேயோ போயிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் போனேன். And day two day three வரும்போதே வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்க ஹஸ்பண்ட்க்கெலாம் வந்து எப்போ பார்த்தாலும் சாட்டர்டே சண்டேஸ் ஆச்சுன்னா ரூம்குள்ளே போவார், ஃபோனை வச்சுட்டு நோண்டிகிட்டே இருப்பார். ஆனால் இப்போ வந்து என்னென்னா, அம்மா ஏதாச்சும் வேலை செய்யணுமா, ஏதாச்சும் இது செய்யணுமான்ட்டு அவரே வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறாரு. எனக்கே ரொம்ப அதிசயமாக இருக்குது அவர் வந்து செய்யறது. அவர் செய்யறத பார்த்து பசங்களும், அம்மா அப்பா என்னம்மா வேலையெல்லாம் செய்கிறாரு, அப்போ நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு என் பொண்ணும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா, என் பையனும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்ன நான் தான் கிளாஸ்க்கு வந்தேன், ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் வந்து என்னை வந்து ஒரு குயின் மாதிரி பார்த்துக்கிறாங்க. எனக்கு அதுவே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பட் நான் உயிர் இருக்கிற பொருள், பட் வந்து ஒரு செடிக்கிட்ட கூட நான் என்னோட இதை நான் காமிச்சிருக்கேன். அவங்கக்கிட்ட செ என்னோட செடியெலாம் கூட வந்து ரொம்ப பட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்கக்கிட்ட கூட நான் வந்து போய் பேசி நான் உங்ககிட்ட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை போட்டதுக்கப்புறம் அந்த செடி வந்து டெய்லியுமே ரெண்டுலேருந்து மூணு பூ கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த செடியும் வந்து இன்னொரு செடி வந்து பட்டு போனது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே திவ்யா ஏ I am the ஹீலர்ரா அப்படின்ற ஒரு கெத்து எனக்கு வந்துருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நாய்க்குட்டிலாம் வந்து அங்கங்கே பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா எல்லாரும் சுஷுன் விரட்டுவாங்க. நான் வந்து இங்கே பேர் இதுக்கு மேலே எந்த ஒன்று அடி வாங்குவாங்க, தள்ளி சேர்ந்து போயிரு அப்படின்ட்டு. அப்புறம் என்னை பார்க்கும், அது என்னடா இவ ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கேன்ட்டு நான் சொல்கிறத அது லிசன் பண்ணி அது அந்த இடத்துலேருந்து அது போயிடுது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டோட யார்கிட்ட நீங்கள் வேணாலும் பேசலாம், அது உங்களை வந்து லிசன் பண்ணும். நீங்கள் அதை பேசுனீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை லிசன் பண்ணி அதை கேட்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணலான்ற ஒரு இதுதான். நிஜமாவே நான் இந்த கிளாஸ்க்கு வந்துட்டு நிறைய விஷயத்த, இப்போ ஒரு டிராஃபிக்கில் நம்ம போயிட்டே இருக்கோம், எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா நிஜமாக சொல்கிறேன், அக்காக்கெலாம் நிறைய இன்சிடென்ட் தெரியும். காலை வண்டியில் வச்ச காலை நிறுத்தாம போய்கிட்டே இருப்பேன். எல்லாம் நான் போகும்போது சிக்னல் ரை Green Signal வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு எனக்கே தெரியாது. ரெட் சிக்னல் அங்கேருந்து வரும்போது என்ன ரெட்டில் இருக்குது க்ரீனில் மாறணுமே அப்படின்னு போய் நிற்பேன், கரெக்டாக க்ரீனில் மாறும், போய்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நிறைய நடந்திருக்கு. Thank you so much Guruji. அனைவரும் ராஜயோகத்தில் வாழ்க நலமுடன்.